ஃப்ரெண்ட்ஸ், தமிழக காவல்துறையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து 3665 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,200லேருந்து 67,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். கல்வி தகுதினா நீங்கள் 10th மட்டும் பாஸ் பண்ணிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் சொந்த ஊர்லேயே தான் போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து 21 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது காவல்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பிசி கேட்டகரிலாம் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து தீயணைப்பு துறையிலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டேட் வந்து பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து பாருங்கள் 22 ஆகஸ்ட்லேருந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 21 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு நடைபெறும் தேதியுமே கொடுத்துருக்காங்க. நவம்பர் மந்த் வந்து உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா மொத்தமாக 3665 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் காவல்துறை இரண்டாம் நிலை காவலர்னா பிசி கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து 2833 வேகன்சி இருக்குது. அதே சிறை மற்றும் சீர்திருத்த துறையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆண்களுக்கு 142, பெண்களுக்கு 38 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 180 வேகன்சி. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் வந்து பாருங்கள் 631 வேகன்சி. இதில் வந்து ஆண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். தீயணைப்பு துறையில் மொத்தம் ஒரு 631 வேகன்சி வந்து இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து இருக்கும். அதே மாதிரி சிறப்பு ஒதுக்கீடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது விளையாட்டுத் துறையில் இருக்கிறீங்க, அதே மாதிரி வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற முன்னாள் இராணுவத்தினர் இந்த மாதிரி வந்து எல்லா இதுக்குமே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் 18,200லேருந்து 67,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். கல்வி தகுதினா நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அது வந்து நீங்கள் ஸ்டேட் போர்டோ இல்லைனா மெட்ரிகுலேஷனோ இல்லை சிபிஎஸ்சி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி 10th நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18லேருந்து 26 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம் இந்த மாதிரி கேட்டகரியில் வரீங்க, டிஎன்சிலாம் வரீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது 18லேருந்து 28 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இருந்தால் 18லேருந்து 31 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆதரவற்ற விதவைனா 18லேருந்து 37, முன்னாள் இராணுவத்தினா அதுக்கு தனியாக வந்து வயது வரம்புலேருந்து உங்களுக்கு தளர்வு வந்து இருக்குது. ஸோ இடஒதுக்கீடு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வகுப்பு வாரியாக பொது பிரிவாக இருந்தால் 31% வந்து இருக்கும். ஸோ அதே பிசியாக இருந்தால் 26.5 இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சிக்கான இடஒதுக்கீடுமே வந்து இங்கே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள் 20% வந்து இடஒதுக்கீடு இருக்குது. தமிழ் மொழியில் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க பற்றிலாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 20% வந்து இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. சிறப்பு ஒதுக்கீடுமே வந்து முன்னாள் இராணுவத்தினர் இந்த மாதிரி வந்து ஸோ ஆதரவற்ற விதை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் இடஒதுக்கீடு வந்து தனியாக வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ தேர்வு முறைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது 80 மதிப்பெண்கள் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எழுத்து தேர்வுக்கு வந்து பாருங்கள் 70 மதிப்பெண்கள் வந்து இருக்கும். ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உடற்கூறு அளதல் இந்த மாதிரி வந்து உடற் உறுதி தேர்வு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது ஃபிசிக்கல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். எழுத்து தேர்வுக்கு வந்து பாருங்கள் பகுதி 1ல் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பகுதி 2ல் வந்து பாருங்கள் முதன்மை எழுத்து தேர்வு வந்து இருக்கும். அது வந்து பார்ட் 1 பார்ட் 2 வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அது எந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உடற்தகுதி தேர்வுமே வந்து இருக்குது. அது வந்து நான் சொன்ன பார்த்தல ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸு, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி இதெல்லாம் வந்து இருக்கும். அதாவது ஆண்களாக இருந்தால் வந்து பாருங்கள் 170 சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கணும். ஸோ பெண்களாக இருந்தால் 159 இருக்கணும். அதே வந்து பாருங்கள் உங்களுக்கு எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இருந்தால் 167 இருந்தாலே போதும். பெண்களாக இருந்தால் 157 இருந்தால் போதும். ஸோ அதுக்கான மார்பளவு அதாவது ஜஸ்ட் வந்து ஆண்களுக்கு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் 81 சென்டிமீட்டர், அது அதாவது எக்ஸ்பென்சனில் வந்து 5 சென்டிமீட்டர் வந்து கூட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் வந்து இருக்கணும். அதையுமே இதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உடல் உறுதி தேர்வு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து ஆண்களாக இருந்தால் 1500 மீட்டர் வந்து நீங்கள் வந்து 7 நிமிஷத்தில் வந்து நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். பெண்களாக இருந்தால் 400 மீட்டர் வந்து 2.30 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கான மதிப்பெண்கள் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து கயிறு ஏறுதல் இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க ஆண்களுக்கு. ஸோ தாண்டுதல், நீளம் தாண்டுதல் இந்த மாதிரி வந்து லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அது எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான மதிப்பெண்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. tnusrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் அதை அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா வந்து ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து இருக்குது. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.